உலகத்தில் பல கோடிக்கணக்கான விஞ்ஞானிகள் இருந்தாலும் அதில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஞ்ஞான புரட்சியாளரின் பிறந்த தினமே இன்றாகும். இன்று நாம் பயன்படுத்தும் வைஃபை தொழில்நுட்பம், வயர்லெஸ் நெட்வொர்க், AC current என்பவற்றின் முன்னோடியாக திகழ்ந்த Nikola Tesla அவரை பற்றியே இன்றைய பதிவுகளில் பார்க்க இருக்கிறோம். ஒரு மனிதனின் கனவுகள் உலகத்தை எப்படி புரட்டி போட்டன என்பதை இன்று நாங்கள் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை மாதம் பத்தாம் திகதி தற்போதைய குரோசியாவின் ஸ்மில்ஜான் என்ற கிராமத்தில் டெஸ்லா பிறந்தார். தந்தை ஒரு கிறிஸ்தவ பாதிரியார், தாய் ஒரு கணிதவியலாளர். சிறிய வயதிலிருந்தே தனது நினைவாற்றல், கணிதம், பௌதிகவியல் அறிவு என்பவற்றால் டெஸ்லா மேம்பட்டிருந்தார். நினைக்கின்ற விடயங்களை த்ரீ டியில் கற்பனை செய்து அதனை மனதிலேயே வடிவமைத்து இயக்கக்கூடிய திறமை அவருக்கு இருந்தது. பலமுறை யாருடனும் தொடர்பில்லாமல் தன்னுள்ளே பல கண்டுபிடிப்புகளை உருவாக்கி கொண்டே இருந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலாம் வருடம் டெஸ்லா அமெரிக்கா வந்தார். முதலில் தோமஸ் அல்வா எடிசனிடம் வேலை செய்யத் தொடங்கினார். எடிசன் டிசி கரண்ட், அதாவது நேரோட்ட மின்னோட்ட முறையை ஆதரித்தார். ஆனால் டெஸ்லா AC current, ஆடலோட்ட முறையை ஆதரித்தார். இருவருக்கும் இடையே ஏற்பட்ட மோதல்தான் War of Currents என அழைக்கப்படுகிறது. டிசி கரண்ட் குறுகிய தூரத்திற்கு பயனுள்ளது. AC current நீண்ட தூரத்திற்கு மின்சாரத்தை அனுப்ப முடியும். ஆனால் எடிசன் அதை மறுத்தார். டெஸ்லா தனது ஆடலோட்ட மின்னோட்ட முறை கருவிகளை உருவாக்க ஜோர்ஜ் வெஸ்டிங்ஹவுஸ் என்னும் தொழிலதிபரிடம் உதவி கேட்டார். இந்த கூட்டணிதான் நம்மை இன்றைக்கு அதிக தூர மின் விநியோகத்துக்கு கொண்டு வந்தது. டெஸ்லா பல்வேறு மகத்தான கண்டுபிடிப்புகளை செய்தார். ஒன்று ஏசி மோட்டார் சிஸ்டம், உலகத்திற்கே வழிகாட்டிய மின் மோட்டார். டெஸ்லா கோயில், உயர் அழுத்த மின்னழுத்தத்தை உருவாக்கும் கருவி. ரிமோட் கண்ட்ரோல், முதல் ரிமோட் கண்ட்ரோல் போர்க்கப்பலை உருவாக்கினார். வயர்லெஸ் எனர்ஜி டிரான்ஸ்மிஷன், வலைப்பின்னலற்ற மின் அனுப்பும் செயற்திட்டம். ரேடியோ வேவ்ஸ், ரேடியோவின் உண்மையான தந்தை என இவரே கூறப்படுகின்றார். X-rays and neon lighting concepts, மருத்துவத்துறைக்கும் உந்துதலாக அவர் கண்டுபிடித்தது. அவர் கண்டுபிடித்ததெல்லாம் நம் வாழ்க்கையில் இன்றும் பயன்படும் விஞ்ஞான கருவிகளாகவே உள்ளது. டெஸ்லாவின் மிகப்பெரிய கனவு வயர்லெஸ் வேர்ல்டு. அதற்காகத்தான் அவர் Wardenclyffe Tower என்னும் மாபெரும் டவரை அமெரிக்காவில் கட்டினார். இதன் நோக்கம் மின்சக்தியையும் தகவல்களையும் கம்பி இல்லாமல் அனுப்புவது. ஆனால் இந்த திட்டம் பணத்தால் தோல்வியடைந்தது. முதலீட்டாளர்கள் அவரை விட்டுவிட்டு சென்றனர். டவரை கூட அரசு இடித்துவிட்டது. அவருடைய கனவுகள் இருளில் மறைந்தன.
வாழ்க்கையின் இறுதியில் டெஸ்லா மிகவும் ஏழையாகவும் தனிமையிலும் வாழ்ந்தார். மீட்க முடியாத அளவுக்கு சில கண்டுபிடிப்புகள் கூட அழிக்கப்பட்டன. அவர் ஒரு ஹோட்டல் அறையில் பிராணிகளை நேசித்தபடியே சின்ன வினாக்களுக்கு விடை தேடி இறந்து போனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றில் எண்பத்தி ஆறாவது வயதில் நியூயார்க்கில் மரணமடைந்தார். மரணத்திற்கு பிறகுதான் உலகம் டெஸ்லாவை உண்மையாக கவனிக்க ஆரம்பித்தது. அவரது கண்டுபிடிப்புகள் இன்று WiFi, A C current, radio, wireless communication மற்றும் டெஸ்லா எலக்ட்ரிக் கார் கம்பெனி என இவரது பெயரையே வைத்து உருவாக்கப்பட்டது. அவர் ஒரு விஞ்ஞானி மட்டுமல்ல, ஒரு கலைஞனாகவும் மனித நேயியாகவும் இருந்தார். உலகம் பல மாபெரும் கண்டுபிடிப்புகளை கொண்டிருந்தாலும் காலங்களை கடந்த டெஸ்லாவின் கனவுகளிலேயே இன்று நாம் உண்மையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வாழும் காலத்தில் இவருக்குரிய புகழ் கிடைக்காமல் போன போதிலும் மின்னோட்டம் ஓடும் ஒவ்வொரு கணத்திலும் டெஸ்லா வாழ்கின்றார்.